Hi friends, welcome to Golden House in Tamil. என்னோடய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நாங்கள் அடிக்கடி போகிற கோயில் தான் மதுர் கோயில். அது வந்து விநாயகர், அதாவது சிவன் கோயில் தான். அங்கே வந்து ரொம்ப பிரசித்தமாக சொல்லப்படுறது வந்து விநாயகர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே உற்சவம் திருவிழா வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம கலசமும் மூடப்ப சேவையும். மூடப்ப சேவை அப்படின்னாக்கா அந்த அப்பம் சுட்டு அந்த வந்து சாமியை ஃபுல்லாகவே அலங்கரித்து அதால் மூடுறது தான் மூடப்ப சேவை. 30 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அதோட சடங்குகள் தான் ஏப்ரல் 4ஆம் தேதி 2025வது வருஷத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏப்ரல் 5ஆம் தேதி தான் மூடப்ப சேவை நடக்கும். அதுக்காக உள்ள எல்லா சடங்குகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வயல்லேருந்து இவங்களே மூணு வயல் நினைக்கிறேன், எனக்கு வந்து கரெக்டாக தெரியலை, இருந்தாலும் சொல்கிறேன். அப்படி தான் நான் சொன்னாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நான் அவங்கள்ட்ட சொல்லிகிட்ருக்கேன். 3 வயலில் உள்ள நெல்லுகளை எடுத்து சேகரித்து அதை வந்து இப்போ அரிசி ஆக்கிறதுக்காக தான் இந்த முகூர்த்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பம் சுட்டு அதுக்கு வந்து சடங்குகள் நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இதில் நம்மளும் கலந்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்போது அந்த அரி தயாராக்கிறத வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகா மூடப்ப சேவை அரிமுகூர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் லெட்டரில் இருக்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கை வச்சு காட்டுவேன். அது மலையாளத்தில் இருக்கிறனால தான் உங்கள்கிட்ட தமிழ்லேயே சொல்லியிருக்கிறேன். அப்போ அதில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் தாங்க அதை வந்து சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாங்க ஒரு மனதார எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்குவோம். இந்த உற்சவம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குதுங்க. 27/3/2025 முதல் 7/4/2025 வரை நடக்குது. ரொம்ப விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. 7ஆம் தேதியோட இது வந்து நடந்து முடிஞ்சிடும். 2 இன்விடேஷன் கொடுத்துருக்காங்கங்க. அதில் வந்து ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன ஃபங்க்ஷன் அங்கே நடக்குது, 3 வந்து மேடை இருக்குது. 3 இடையிலும் வந்து டான்ஸு, சங்கீதம், இது மாதிரி நிறைய இதெல்லாம் நடக்குது. அதுவும் அதோட டைமிங் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பூஜை அப்படிங்கிறத சிம்பிளாக கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. நிறையா பூஜை இருக்கும், அது எல்லாமே விரிவாக கொடுக்காம கொஞ்சமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது புக்கு மாதிரியே 2 புக்கு வந்து தனித்தனியாக தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த புக்கில் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து 4ஆம் தேதிக்கு உள்ள பதிவு தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா, அந்த பதிவு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள், நான் சொல்கிறேன். மகா மூடப்ப சேவையோட அறிமுகூர்த்தம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. பதிவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.